ஆனந்தர் ஆனந்தர் கௌதம புத்தரின் முதல் சீடர். அவர் ஒன்றுவிட்ட சகோதரர். ஒருமுறை ஆனந்தர் கௌதம புத்தரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். கடவுள் இருக்கிறாரா? அதை நீ நம்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு ஒரு பின்புலம் நாம் சொல்ல வேண்டும். வேத காலத்தில் பல கடவுள்கள் இருந்தார்கள். வாயு வாயு பகவான், அக்னி அக்னி பகவான், இந்திரன், சோமன், யமன், வாயு பகவான், வருண பகவான் என்று பல கடவுள்கள் இருந்தார்கள். இதுவெல்லாம் வேதத்திலே குறிப்பிடப்படுகிறது. இந்த கடவுள்களுக்கு தீயில் இட்டு கொன்று, விலங்குகளை கொன்று அதை அந்த கடவுளுக்கு படைத்தால் இந்த கடவுள்கள் எல்லாம் சந்தோஷப்படுவார்கள், மகிழ்ச்சி அடைவார்கள் என்பதுதான். இதையெல்லாம் கௌதம புத்தருக்கு தெரியும். அதனால்தான் இவர்களெல்லாம் கடவுள் இல்லை, இவர்களெல்லாம் கடவுள் என்று எனக்கு தெரியாது என்று சொன்னார். கடவுள் இல்லை என்று அவர் சொல்லாமல் இவர்களெல்லாம் கடவுள் தெரியாது என்றார். புத்த மதத்தை கடைப்பிடிப்பவர்கள் பிக்கு என்றும் பிக்குனி என்றும் சொல்வார்கள். நான் ஒரு பிக்கு என்று சொல்லிக் கொள்ளலாம். ஏனென்றால் அந்த கொள்கைகளை எனக்கு விருப்பத்துடன் ஏற்றுக்கொண்டதால் நானும் ஒரு பிக்கு என்று சொல்ல முடியும். சோமபானம் என்று ஒரு பானம் இருக்கிறது, கள். அந்த கல்லைத்தான் சோமன் குடித்தான். சோமன் என்ற கடவுள் அவன் குடித்தான். அதனால்தான் அந்த பானத்திற்கு பெயரே சோமபானம் என்று பெயர் வந்தது. சோமன் என்ற பெயரும் என்று பல இடங்களில் சொல்லப்படுகிறது. சோமன் கேரளாவிலும் அந்த பெயர் இருக்கிறது. சோமேஸ்வரன் என்று சொல்வார்கள், சோமநாதன் என்று சொல்வார்கள். இப்படித்தான் சோமன் என்ற பெயரும் நிலவி வருகிறது. யாகம், யக்ஜம் என்று சொல்வார்கள். யாகம் செய்தால் இந்த கடவுள்களுக்கெல்லாம் விருப்பமான விஷயம். அதனால்தான் அவர்கள் யாகத்தை செய்தார்கள், நடத்தினார்கள். அதில் முக்கியமான ஒரு யாகம் அஸ்வமேத யாகம். அஸ்வம் என்றால் சமஸ்கிருதத்தில் குதிரை என்று பெயர். யாகம் என்றால் தீயில் பலியிடுவது. இப்படித்தான் அஸ்வமேத யாகம் நடத்தப்பட்டது. குதிரையை அவர்கள் கொன்று அந்த மாமிசத்தை எல்லோரும் பகிர்ந்து உண்டார்கள். அது இறைவனுக்கு, அவர்கள் சொல்லக்கூடிய கடவுளுக்கு மகிழ்ச்சி அடைந்ததாக சொல்லப்படுகிறது. அதனால்தான் புத்த மதம் புலால் உண்ணுதலை ஏற்பவில்லை, சமணமும் ஏற்கவில்லை. பானம், சோமபானம் என்ற கள், சாராயம், மது அருந்தக்கூடாது என்று புத்த மதமும் சமணமும் வலியுறுத்துகிறது. இதெல்லாம் நம்முடைய இந்து மதத்தில் சகஜம். அதனால்தான் வேதத்திலிருந்து விலகி இந்த இரண்டு மதங்களும் தோன்றியது. அதை நாம் மறந்துவிடக்கூடாது.
நமக்கெல்லாம் மாமிசம் சாப்பிடுவது ஒரு விருப்பமான விஷயம். கடவுளுக்கு விருப்பம் அது. நீ கோழியை கொன்று சாப்பிடலாம், ஆடை வெட்டி சாப்பிடலாம், மீனை கொன்று வறுத்து குழம்பில் வைத்து சாப்பிடலாம், பறவைகளை கொன்று அவற்றின் மாமிசத்தை உண்டு மகிழலாம். அதனால் என்ன? உலகத்தில் எத்தனையோ ஜீவன்கள் இருக்கிறது. அதனால்தான் சமணர்கள் காற்றில் இருக்கக்கூடிய கிருமிகள் கூட காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு துணியால் மூடி அவர்கள் கடைபிடித்தனர். கொரோனா காலத்தில் எல்லோரும் முகத்தை மூடிக்கொண்டார்கள். அது எங்கிருந்து தொடங்கியது? இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு. இதையெல்லாம் நோய் வரும்பொழுதுதான். நோய் கண்டிப்பாக வரும். நாம் சாப்பிடுவதால் வரும், அசுத்த காற்றினால் வரும், அசுத்த தண்ணீரால் வரும். இதையெல்லாம் அறிந்துதான் பாதுகாப்பாக இருப்பதற்காக சமணர்கள் ஒரு துணியால் முகத்தை மூடிக்கொண்டார்கள். நாற்றமடித்தால் உடனே மூக்கை பொத்திக் கொள்கிறோம். ஏனென்றால் அந்த அசுத்த காற்றில் கிருமிகள் இருக்கும். நாற்றம் என்றாலே ஏதோ ஒரு கெட்ட பொருள், கெட்ட வாசனை வருகிறது என்றுதான் பொருள். அதனால்தான் பௌத்தமும் சமணமும் இதை முக்கியமாக தன்னுடைய சீடர்களுக்கு அறிவுறுத்தியது. இப்படி உங்களுக்கு கடவுள்கள் யார், அவர்கள் என்ன என்ன சாப்பிட்டார்கள், எதை செய்தார்கள் என்று உங்களுக்கு தெரியும். இவர்களெல்லாம் கடவுள் என்று நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவர்களை வழிபடுகிறார்கள், வழிபடுகிறீர்கள். சிலைகளை வைத்து, படங்களை வைத்து. இது உங்களுக்கெல்லாம் ஏற்புடையதாக இருக்கிறது. ஆனால் பௌத்தமும் சமணமும் இதை ஏற்கவில்லை. இந்த செய்தியை உங்களுக்கு இந்த காலையில் தெரிவிக்க விரும்புகிறேன். அவ்வளவே.